கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக மற்றும் கிராமணி மக்கள் முன்னேற்ற கழகம் அறக்கட்டளையின் சார்பாக முதலாவது மாநில மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் முகையூரிலே கனகபுரீஸ்வரர் ஆலயம் மற்றும் வாஞ்சியம்மன் ஆலயத்தின் அருகிலே நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாடு எழுச்சியாகவும் கம்பீரமாகவும் வெற்றியாகவும் ஒரு வரலாற்று நிகழ்வாகவும் இந்த மாநாட்டிற்கு முன் பின் என்ற ஒரு பதிவையும் கிராமணிய சமுதாயத்தின் மத்தியிலும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும், ஒரு புரட்சியை உண்டாக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் ஐயமும் இல்லை. ஆகையாலே ஞாயிற்றுக்கிழமை நாளை மறுநாள் 8/9/24 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவிலே இந்த பிரம்மாண்ட மாநாடு ஆரம்பமாக உள்ளது. அந்த மாநாட்டு பணியை முகையூரிலிருந்து மாநில செயலாளர் என் அன்பு தம்பி முகையூர் கண்ணன் அவர்கள் சிறப்பாக அதை கொண்டு வந்துள்ளார். இந்த மாநாட்டினை பந்தல் அமைக்கும் பணி எல்லாமே அவர் பொறுப்பேற்று அதை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலே நாங்கள் இப்பொழுது மாநாட்டிற்கு புறப்பட்டு கொண்டிருக்கின்றோம். என்னோடு தென்சென்னை மாவட்ட தலைவர் அன்பு தம்பி செயல் வீரர் ஜானகிராமன் அவர்களும், தென்சென்னை மாவட்ட துணை செயலாளர் தளபதி சுந்தர்ராஜ் கிராமணி அவர்களும், என்னுடைய மேனேஜர் சரவணன் அவர்களும், சரவணா புரமோட்டாஸ் அலுவலகத்தின் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மேனேஜர் பாலு அவர்களும், ஆளினால் அழகராஜா கனகராஜ் அவர்களும், எதை சொன்னாலும் தப்பு தப்பாக செய்யக்கூடிய சுறுசுறுப்பான தம்பி அருமை தம்பி ராகுல் என்கின்ற சாகுல் அவர்களும் என்னோடு இப்பொழுது இந்த மாநாட்டிற்கு புறப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த மாநாடு மாபெரும் வெற்றி, கிராமணிய சமுதாயத்தில் ஒரு புரட்சி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கிராமணி மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் முகையூர் கிராமத்திலே நமது சங்கத்தின் முதல் மாநில மாநாடு, எழுச்சி மாநாடு, வெற்றி மாநாடு, புரட்சி செய்யக்கூடிய மாநாடு, வரலாற்று பதிவை ஏற்படுத்தக்கூடிய மாநாடு.
அங்கே ஆணி இருக்குதா?
இங்கே ஒரு 10க்கு 5 10க்கு 5 கொஞ்சம் தள்ளவனே, 10க்கு 20, அங்க ஒரு 10க்கு 5.